Stepstone presenting RERA and DTCP approved on-road beach resort plots. Just 2 minutes drive from Kovalam. Premium beach resort plots onwards.
22 lakhs
For free site visit, call 86820 89820.
அனைத்து ஃபைன் டைம் சக்கர அந்த சேனலுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்ம இந்த படைப்பில் உலகத்தில் மனுஷன் தவிர பல உயிர்கள் இருக்குது. பறப்பவை, நிலத்தில் நகரக்கூடியவை, பூமியில் ஊறக்கூடிய பாம்பு போன்ற ஜீவன்கள், தண்ணீரில் இருக்கக்கூடியவை, சிறு பூச்சிகள், வண்டுகள், இப்படி பலதரப்பட்ட உயிர்கள். அது தவிர ஸ்தாவர உயிர்கள், செடி கொடி மரம், புல் பூண்டு, இப்போ இது எல்லாமே உயிர்கள், எல்லாம் உயிர். இந்த மற்ற உயிர்களுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? இதை கொஞ்சம் நம்ம ஆராய்வோம். இந்த இதில் நம்முடைய முன்னோர்கள் ஒரு நல்ல ஒரு வச்சனத்தை சொல்லியிருக்காங்க. காமம், அதாவது மைத்துனம், சந்ததியை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த காமம், பயம், தன்னுடைய வாழ்வை பற்றி பயம், அழிந்து விடுவோங்கிற பயம், தன்னை காப்பாற்றிக் கொள்ளணுங்கிற உணர்வு, இந்த மாதிரி சில விஷயமெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவை. எல்லா உயிர்களுக்கும். ஒரு மான்னு சொன்னால் புலிக்கு பற்றி பயம் இருக்குது, தன்னை காப்பாற்ற ஓடுது. புல் இருக்குது, அது சாப்பாடு, அதை மேய்ந்து அதை தேடி போகுது. அதே போல் எல்லா உயிர்களுக்கும் உணவு இருக்குது, அதற்கு உழைப்பு இருக்குது, காமம் இருக்குது, சந்ததிகளை உற்பத்தி பண்ணுது. அதே போல் தூக்கம் இருக்குது, உழைப்புக்கு ஓய்ந்து போய் களைப்பை தீர்க்கிறது, தூக்கம் இருக்குது. மாறுபடலாம், உணவு மாறுபடும். புல்லை சாப்பிடக்கூடியது, புழுவை சாப்பிடக்கூடியது, மாமிசத்தை சாப்பிடக்கூடியது, அந்த மாதிரி உணவு மாறுபடலாம். ஆனால் எல்லாத்துக்கும் பசின்னு ஒன்று உண்டு, அதுக்கு உணவுன்னு ஒன்று உண்டு. எல்லா உயிர்களுக்கும், ஸ்தாவரங்களுக்கு கூட, மரங்களுக்கு தண்ணீர், ஆக்சிஜன், அந்த உரம், மண்ணில் இருக்கிற சத்து, இதெல்லாம் அதுக்கு உணவு, தீனி. ஸோ ஆகாரம், உணவு.
தூக்கம் எல்லாம் தூங்குது. நின்றுட்டு தூங்கலாம். நல்ல அருமையாக ஒரு யூஃபோ மாதிரி மிருதுவான படுக்கை அமைத்து இந்த கூடு கட்டி அந்த கூட்டுக்குள்ளே சிறகு பறவை சிறகுகளால் சாஃப்டான ஒரு பெட்டை உருவாக்கி அதில் தூங்கக்கூடிய பறவை இனங்கள் இருக்கலாம். அப்படி ஆனால் எல்லாருக்கும் தூக்கம் உண்டு. க்ஷண நேரம் தூங்கக்கூடிய நாய் போல் மணிக்கணக்காக தூங்கக்கூடிய மற்ற மிருகங்கள் இருக்கலாம். ஸோ ஆனால் எல்லாத்துக்கும் களைப்பு உண்டு. உழைப்புக்கு பிறகு அதற்கு தூக்கம், இதுவும் காமன். பயம் எல்லாத்துக்கும் உண்டு. முதலே சொன்ன மாதிரி தன்னை காப்பாற்றி கொள்ளணுங்கிற ஒரு சின்ன ஒரு வண்டு, சின்ன வண்டு, நாம் நடுராத்திரி போயிட்டு ஒரு புல்லில் கைவிட்டால் அந்த சின்ன வண்டு அதுக்கு இருக்கிற சின்ன கொடுக்க வச்சு கொட்டுது. அது யோஜனை பண்ணுறதில்ல, இந்த ஆள் பெரிய ஆள், நான் இவனோட சண்டை போட்டால் நான் நசுங்கி போயிடுவேன், செத்து போயிடுவேன் எல்லாம் யோசனை பண்ணுறதில்ல. தன்கிட்ட இருக்கிற கருவி வந்து அந்த கொடுக்கு ரொம்ப பலகீனமானது அப்படின்னு எல்லாம் யோசனை அது கொட்டுறது, என்னுடைய வீட்டுக்குள்ளே ஏன்டா நுழையிறேன்னு. இந்த தன்னை காப்பாற்றி கொள்ளுற, தன்னை எதிரியை பற்றி இருக்கிற பயம் ஒன்று தாக்குறது அல்லது ஓடுறது. எல்லா உயிரினங்களும் எதிரியை கண்டு பயந்து ஓடுறது அல்லது தாக்குறது. ஸோ பயம், ஆகாரம், நித்ரை, பயம். நான்காவது மைத்துனம். மைத்துனம் சொன்னால் சந்ததியை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த காமம். ஆண் பெண் இனம் சேர்ந்து அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய எல்லாம் செய்கிறது. தாவரங்களில் கூட பாலினேஷன் நடக்குது, மரங்களில் செடிகளில். அதனால் எல்லாத்துக்கும் இந்த தன்மை, நாலு தன்மைகளும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா ஜீவன்களுக்கும் உண்டு. அப்போ மனுஷனுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஆஹார நித்ரா பய மைத்துனஞ்ச சாமான்யமேதத் பசுபிர். எல்லாத்துக்கும், மனுஷனுக்கும் பசுக்களுக்கு மிருகங்களுக்கும் எல்லாத்துக்கும் சாமானியம், பொதுவானது. அப்போ தர்மோஹி தேஷாம் அதிகோ விசேஷ தர்மேண ஹீனாம் பசுபி சமான. அப்போ மனுஷனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் என்ன வித்தியாசம்? தர்மம்தான் வித்தியாசம். தர்மத்தை விலக்கிவிட்டால் மனுஷன் மிருகத்துக்கு சமம், மற்ற உயிர்களுக்கு சமம். அப்போ இதுதான் ஒரு மனிதனை, மனுஷனை டிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு டெஃபினேஷன். அப்போ அந்த தர்மங்கிறது என்ன? எது மனுஷனை மற்ற விதத்தில் இது வேறுபடுத்துறது? தர்மம் சொன்னால் சிம்பிளாக சொன்னால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற பகுத்தறிவு, எதை ஏற்கணும் எதை விலக்கணும்.
எதை உண்ணணும், எதை உண்ணக்கூடாது, எதை உள்ளே எடுத்துக்கொள்ளணும், எதை உள்ளே எடுத்துக்கொள்ளக்கூடாது, எதற்கு பயப்படணும், எதற்கு பயப்படக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். இந்த அறிவு மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். எல்லாருக்கும் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இருக்கலாம். அதெல்லாம் இல்லாதவங்க கூட இருக்கலாம், ஏதோ மிருகனை போல் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அவர் பாரதியார் சொன்ன மாதிரி, தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கோடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கோற்றுக்கென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்கள்ங்கிற அந்த மாதிரி இருக்கலாம் சமுதாயத்தில். தான் என்ன செய்யணும், வாழ்க்கையில் என்ன செய்யணும், இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஏதோ அன்னன்னைக்கு சோத்தை தின்னு ஏதோ ஓடி ஏதோ அல்ப விஷயங்களில் மனசை செலுத்தி அல்ப விஷயங்களை பேசி இப்படியே வாழ்க்கை கழிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் இந்த கெப்பாசிட்டி மனுஷனுக்கு உண்டு. எது சரி எது தவறுன்னு பகுத்தறியக்கூடிய அந்த பகுத்தறிவு அது மனுஷனுக்கு மட்டுமே உண்டு. மானுக்கு போர் அடிக்கிறதுப்பா இந்த புல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு, இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ரோஜாப்பூ இதழை சாப்பிட்டு பார்க்கலாம், இன்றைக்கி நான் வந்து அந்த இதோடைய இலையை சாப்பிட்டு பார்க்கலாம், அந்த கீரை பாலக்கீரை கரிசலாங்கண்ணி கீரை எப்படி தான் இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். அதெல்லாம் இல்லை, அதுக்கு தெரியும் தனக்கு என்ன சாப்பிடணும்னு. ஐஸ்வர்யா ராய் ஏதோ ஒரு விஷமான கோகோ கோலா பெப்சி கோலா பானத்தை விளம்பரப்படுத்துகிறான், ரஜினிகாந்த் விளம்பரப்படுத்துகிறான். ஓ, ஐஸ்வர்யா ராய் இதை குடிக்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதில் கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த அந்த பானத்தை ஒரு மானோ ஒரு புலியோ அதை குடிக்காது. அதுக்கு தெரியும் தான் எதை சாப்பிடணும், எதை திங்கக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. ஆனால் மனுஷனுக்கு இந்த கெப்பாசிட்டி இருந்து கூட அவன் அந்த பகுத்தறிவை அந்த தர்மத்தை உபயோகப்படுத்துகிறானா, அதுதான் பிரச்சனை. அப்போ நம்முடைய கல்வித்துறை, நம்முடைய கோவில்கள் போன்ற அமைப்புகள், நம்முடைய சமுதாய தலைவர்கள், நம்முடைய புஸ்தகங்கள், நம்முடைய சேனல்கள் எல்லாமே மனுஷனுக்கு இந்த பகுத்தறிவை, இந்த புத்தியை, தர்மத்தை விளக்கி அவனுக்கு புரிய வைத்து இதை அனுசரிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் இதெல்லாம் சேர்ந்து செய்யணும். அதனால தான் கோயில்கள்லாம் பெரிய பெரிய மண்டபங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் வெறிச்சோடி வௌவால் தான் சுற்றிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஆன்மீக பிரசங்கங்கள் நடப்புறதில்லை. மனுஷனுக்கு இந்த சிந்தனையை தூண்டக்கூடிய விஷயங்கள் அங்கே பேசப்படுறதில்லை.
ஆனால் நம்ம சிஸ்டமில் இருக்குது. இன்றைக்கு அந்த சிஸ்டம் மெதுவாக நாஸ்திக அரசாங்கங்கள் அது அழிஞ்சிட்டு போயிட்டுருக்கு, அது வேறு விஷயம். அப்போ நாமே தேடி போகணும். என்னுடைய தர்மம் இதை நான் புரிந்து கொள்ளணும், இதை நான் தெரிந்து கொள்ளணும். அதற்கேற்ற புஸ்தகங்கள், அதற்கேற்ற நட்பு, அதற்கேற்ற கல்வி முறை, அதற்கேற்ற டிவி சேனல். மயக்கத்தில் இருக்கக்கூடாது. போதையில் இருப்பவன் ஏதோ குடிச்சிட்டு போதையில் போகிறான். எதையும் குடிக்காமலேயே இதெல்லாம் ஒரு போதையில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவில் எண்ணிக்கை வளர்ந்துட்டு போகுது. நான் என்னுடைய தர்மத்தை புரிந்து கொள்ளணும். கீதையில் முதல் வார்த்தை தர்மம். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரேன்னு தர்மங்கிற வார்த்தையோட ஆரம்பிக்குது கீதை, பகவத்கீதை. கடைசி வார்த்தை என்ன? துருவா நீத்திர் மத்திர் மம அப்படிங்கிறது. அப்போது கீதை என்பது என்ன? 700 ஸ்லோகம் கொண்ட அந்த கீதை மம என்னுடைய தர்மம், என்னுடைய தர்மத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய, எனக்கு கைடு பண்ணக்கூடிய ஒரு புஸ்தகம். என்னுடையன்னு சொல்லும்போது நான் மாணவனாக இருக்கலாம், நான் அரசியல்வாதியாக இருக்கலாம், நான் வியாபாரியாக இருக்கலாம், நான் நாட்டை ஆள்பவனாக இருக்கலாம், நான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கலாம், நான் குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு தாயாக இருக்கலாம், நான் வேறு வேறு இருக்கலாம். ஆனால் நான் செய்ய வேண்டியது என்ன, நான் செய்யக்கூடியது என்ன, நான் தவிர்க்க வேண்டியது என்ன, இதை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு புஸ்தகம்தான் ஸ்ரீமத் பகவத்கீதை. மம தர்ம, தர்ம முதல் வார்த்தை மம தர்மன், மமனா என்னுடைய, என்னுடைய தர்மத்தை எனக்கு, அர்ஜுனனுக்கு அவனுடைய தர்மத்தை சொல்லிக் கொடுத்தது கீதை, ஸ்ரீகிருஷ்ணன் சொல்லிக் கொடுக்குறான். அப்போ நான் என்னை புரிந்து கொள்ளணும். இப்போ முதல்ல இருந்து நம்ம தொடங்கினா இன்றைக்கி ரொம்ப சுருக்கமாக சொன்னால், நான் இப்போ பாரு, நான் சொன்னோடனே நான் என்னுடைய உடம்பை தொடுறேன். அப்போ நான் உடம்பா? ஒரு பெரியவர், ஜனசங்கம்னு ஒரு கட்சி இருந்தது, அதை ஆரம்பித்த ஆரம்ப கால தலைவரில் தீனதயாள் உபாத்தியாயன்னு ஒருத்தர் இருந்தார், உத்தரப்பிரதேஷ் ஆசிரியர், பள்ளிக்கூட ஆசிரியர், ரொம்ப எளிமையான நபர், ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர். அவர் வந்து ஒரு வீட்டுக்கு போகிறார். ஒரு குழந்தை, 5 வயசு 6 வயசு குழந்தை. பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கிற எல்லோரோடையும் பேசுவோம், அந்த குழந்தையோட பேசுகிறார், அப்படி விளையாடுறார். என்ன தொடை நீ அப்படிங்கிற அந்த குழந்தைகிட்ட. அந்த குழந்தை என்ன பண்ணுது, இவருடைய கையை தொடுறது. நீ என்ன எங்கே தொட்ட, என் கையைத்தானே தொட்ட அப்படிங்கிறார்.
உடனே அந்த குழந்தை காலை இங்கே தொடுறது, தொடையில். நீ என்ன தொடலையே, என்னுடைய காலைத்தானே தொட்டேங்கிறார். அந்த குழந்தை விலகி போயிடுது. ஒரு கிறுக்கு, இவர்கிட்ட என்ன பேசுன்னு போயிடுது. அதுக்கு பிறகு இவங்க தேசம், அரசியல் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் நல்ல பேச்சில் லயித்து இருக்கும்போது அந்த குழந்தை பின்னாலேருந்து வந்து ரெண்டு கையாலையும் ஓங்கி இவருடைய முதுகில் அடிக்கிறது. ஏய், அதிர்ந்து போகிறாரு. உடனே போய் ஏண்டா அடித்தேன் என்ன அப்படிங்கிறாரு. நான் உங்களை அடிக்கலையே, உங்கள் முதுகத்தானே அடித்தேன் அப்படிங்கிறது. அப்படி நான் இந்த உடம்பா? இது முதல் கேள்வி. எஸ், நான் உடம்பு என்ற ஒரு விஷயம் எனக்கு உண்டு. ஏன்னா இங்கே ஊசியால் குத்தினா எனக்கு வலிக்குது. இது சுகமாக இருந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இது கஷ்டப்பட்டால் எனக்கு கஷ்டமாகுது. அதனால் நான் உடம்பு, இதுக்கு பசித்தா நான் அதுக்கு உணவு போடணும், இதோடைய பசியை தீர்க்க. அப்போ நான் உடம்பு பாதி ஆன்சர், பரவாயில்ல. நான் உடம்புன்னு சொல்வதை விட என்னுடைய உடம்புன்னு சொல்லலாம். என்னுடைய உடம்பு. இப்போ இது என்னுடைய துணின்னு சொன்னால் நான் துணி இல்லை, இந்த துணி வேற, நான் வேற. அப்போ என்னுடைய துணின்னு சொல்லலாம். அதே போல் என்னுடைய உடம்பு, என்னுடைய கை, கை ஒரு ஆக்சிடெண்ட்டை வெட்டி போச்சுன்னா நான் செத்து போவதில்லை, நான் இருக்கேன், கை தான் போச்சு. அப்போது நான் உடம்பு என்று தோன்றினாலும் நான் உடம்பு இல்லை, உடம்பு மட்டும் இல்லை, அதை தாண்டி ஏதோ ஒன்று. அப்போ உடம்புக்கு என்ன செய்யணும்? நல்ல சாப்பாடு கொடுக்கணும், உடம்புக்கு உடற்பயிற்சி செய்யணும், உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும். எப்படி ஒரு காருக்கு பெட்ரோல் ஊற்றணும், காற்று மூச்சு நல்லா மூச்சு பிராணாயம் இழுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும், ஓய்வு கொடுக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். அதுதான் காருக்கு செய்யணும். பெட்ரோல் ஊற்றுறோம், காற்று அடிக்கிறோம், சர்வீசிங் பண்ணுறோம், தூய்மை துப்புரவுப்படுத்துகிறோம், தினம் குளிக்கிறது, காரை குளிக்க வைக்கிறோம். எல்லாத்துக்கும் பொருந்துகிற விஷயம். இந்த உடம்புக்கு அதெல்லாம் செய்யணும். எது உகந்ததோ அந்த உணவை சாப்பிடணும். எப்படி ஆழமான மூச்சை இழுக்கணுமோ அப்படி மூச்சு இழுக்கணும். அந்த மூச்சு நல்லா நிறைந்து போக எப்படி உட்காரணுமோ நிமிர்ந்து உட்காரணும். இப்படி உடம்புக்கான தர்மங்கள் இருக்கு. சரி, இப்போ உடம்புக்கு கஷ்டம், உடம்புக்கு வலி, வேதனை, ஆனால் நான் சந்தோஷமா இருக்கிறேன், அப்படி வாய்ப்புகள் கிடைக்கிறதா? நான் வேறேன்னு புரிந்து கொள்ள சொல்றேன்.
ஒரு மெரத்தான் ரேஸு நான் ஓடுறேன்னு வச்சுங்க. 42 கிலோமீட்டர் ஓடிட்டு வரேன். 42 கிலோமீட்டர் வந்தாச்சு, ஸ்டேடியத்துக்குள்ளே வந்தாச்சு. அங்கே ரிப்பன் பிடிச்சிருக்கிறான். அந்த ரிப்பனை நான் போய் தொட்டாச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு. 10,000 பேர் ஓடினாங்க, அதில் நான் தான் முதல்ல வந்திருக்கேன். 42 கிலோமீட்டரை ஓடிட்டு வந்து முதல்ல வந்துட்டேன். இப்போது ரேஸ் அதோட முடியறது. ஆனால் இவன் என்ன செய்கிறான், அந்த ஸ்டேடியம் முழுக்க இப்படியே கை காட்டிட்டு முழுக்க ரவுண்டு வரான். ஏன்டா உன்னை இப்போ ஓட சொன்னதா, உன் கால் எப்படி இருக்குது? ரொம்ப வலிக்குது, உடம்பு முழுக்க வேர்த்து கொட்டுது, உடம்பு முழுக்க அப்படியே துடிக்கிறது, தசைகள் எல்லாம். 42 கிலோமீட்டர் ஓடிருக்கிறான், மூச்சு இறைக்கிறது. போய் படுக்க வேண்டியதானே. அப்போ இன்னும் ஒரு கிலோமீட்டர் அந்த ஸ்டேடியம் முழுவதும் சுற்றி வரைய. ஏன்னா உடம்புக்கு தான் வலி. நீங்கள் மைக்ரோஃபோன் எடுத்துகிட்டு அவன்கிட்ட போய் சொல்லுங்கள், how do you feel, எப்படி உனக்கு எப்படி இருக்கு? Oh, I am on the top of cloud 9, அப்படி மேகத்தில் மிதந்துட்டுருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன், உலகத்துடைய உச்சியில் இருக்கிறேன். உன் கால் எப்படி இருக்குது? கால் வலிக்கிறது. ஏண்டா உன் கால் வலிக்குது, ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கிற. அப்போ அந்த நீ யாரு? அடுத்தபடி நம்முடைய மனசு. மனசு அதுக்கு தீனி இருக்கு. மனசு அனுபவிக்கிறது. ஒரு சில்லுன்னு ஒரு காத்தடித்தா தோலில் தான் படுது காற்று, ஆனால் அந்த தோலில் கிடைக்கிற அந்த உணர்வை மனசு அதில் லைக்கிற, ஓ ஆ அப்படிங்குது. அந்த பழைய காலத்தில் ஒரு விளம்பரம், நரசூஸ் காஃபிக்கு ஒரு விளம்பரம் போர்டு இருக்கும் சென்னையில். ஒரு நடிகை சுஹாசினின்னு ஒரு அந்த நடிகை அந்த நரசூஸ் காஃபி அந்த கப்பு காஃபியை ஊற்றி அப்படி கிட்ட வைத்துட்டு அதுலேருந்து ஆவி பறக்கும், மூக்க தொடும். அவ அப்படியே கண்ணை மூடிட்டு ஆஹா, இந்த காஃபியோடைய மணத்தை, ருச்சியை, இந்த குளிர்ச்சியை, காற்றுடைய குளிர்ச்சியை அனுபவிக்கக்கூடிய அந்த ஃபேக்கல்ட்டி, அந்த நான் மனசு, என்னுடைய மனசு, அதுதான் அனுபவிக்கிறது. நல்லபடி அனுபவிக்கிறது. ஆனால் ஐயா வேண்டாம் அப்படின்னு சுளிக்கவும் சுளிக்குது, கசப்பையும் எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லுது. இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த மனசு. மனசுக்கும் இப்படி சில தர்மங்கள் இருக்குது. மனசு அலையக்கூடியது, ஒரு விஷயத்தில் நிலைக்காது, உடனே அடுத்ததுக்கு போகும். அதை ஒரு இடத்துல நிலைப்படுத்தினா நம் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அப்போ மனசுக்கு அதற்கேற்ற சில பயிற்சிகள், அதற்கேற்ற சில தீனிகள்.
கீழான விஷயத்தில் மனசை ஈடுபடுத்தாமல் உயர்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்த அதுக்கு நல்ல கருத்துக்கள், நல்ல வீடியோக்கள், இதெல்லாம் மனசுக்கான தீனி. மனசுக்கு பல எதிரிகள் உண்டு. பயம், நம்ம மனசில் பயம் வந்துருச்சுன்னா நம்ம அறிவு வேலை செய்யாது, புத்தி வேலை செய்யாது, காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். இவ்வளோ பெரிய 20 கிலோ கொண்ட ஒரு காலை நடுக்க வைக்கிற அளவுக்கு மனசில் இருக்கிற அந்த பயம்னா என்ன? அது எத்தனை கிலோ வெயிட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பயம் இருக்க பார்க்கவே முடியாது, நுட்பமான ஒரு விஷயம். அது 20 கிலோ உடம்பை வந்து பதற வைக்குதுன்னு சொன்னால் அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். ஸோ மனசுக்கு பல எதிரிகள் உண்டு. நம்ம சொல்கிறோம் 6 எதிரிகள்னு சொல்கிறோம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். இதெல்லாம் மனசுடைய பயங்கள், எதிரிகள். அப்போ அந்த எதிரிகள்லேருந்து மனசை பாதுகாத்து மனசுக்கு போஷாக்குகளை கொடுத்து மனசை உயர்த்தணும், நிலைப்படுத்தணும். யோகம்னா என்ன? சித்தத்தை நிலைப்படுத்துறது தான் யோகம் அப்படின்னு சொல்கிறான். யோகத்துடைய டெஃபினேஷனே சித்தம்னா மனசை ஒரு இடத்துல நிலைக்க வைக்கணும். இது மனசு. சரிப்பா, அதுக்கு அடுத்தது மனசை தாண்டி ஏதாவது இருக்கா? இப்போ இவர் வந்து எனக்கு கெமிஸ்ட்ரி கற்றுக் கொடுக்குறாரு, ஏதோ ஒரு கடினமான பாடம். அப்படியே என் கண்ணு விரியுது, ஓ எனக்கு புரிஞ்சிடுது அப்படிங்கிறார். இந்த புரிஞ்சிடுது, எனக்கு புரிஞ்சிடுதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆள் யார்? நான் தான். எனக்கு நான் சொல்கிறேன். ஆனால் நான் இந்த ஒட்டுமொத்தத்தில் அது ஒரு பகுதி. என்ன? என்னுடைய புத்தி. அந்த புத்தி தான் புரிஞ்சுக்கிறது. இது சரி, இது தவறு அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் புத்திக்கு தான் இருக்குது. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு புத்தி புரிஞ்சுக்கிற ஆற்றல் புத்திக்கு தான் இருக்குது. புத்தி வேலை செய்ய தொடங்கினால், அறிவு வேலை செய்ய தொடங்கினால் மனசு அடங்கிடும். மனசு அலையத் தொடங்கினால் அறிவு வேலை செய்வதை நிறுத்திவிடும். இது ரெண்டும் ஒன்று ஒன்று எதிரானது. இன்வர்ஸ் ப்ரப்போர்ஷன்னு சொல்லுவோம் இல்லையா, எதிர்மாறானது. நான் இப்போ புல்லட் ஓட்டின்னு போயிட்டுருக்கிறேன் இங்கேருந்து விழுப்புரம் ரோட்டில். தெற்குலேருந்து வீசக்கூடிய காற்று, குளிர்காற்று, சட்டை பட்டனெல்லாம் திறந்துட்டு அந்த குளிர்காற்றை என்ஜாய் பண்ணிவிட்டு நான் போகிறேன். புல்லட்டோடைய சத்தம் துக் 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 ஒரு தபலா அடிக்கிற மாதிரி. அந்த தபலா ரிதம் வந்து எனக்கு ஆனந்தத்தை கொடுக்குது. ஆனந்தமாக என்னறியாமல் ஒரு விசில் ஊதிட்டே போகிறேன். நான் அந்த புல்லட்டில் ஓடிட்டுருக்கிறேன். இதெல்லாம் மனசு இந்த சத்தத்தை, இந்த ஆனந்தத்தை, இந்த குளிர்காற்றை அனுபவிக்கும் போது என்னறியாமல் நான் செய்யக்கூடியது. அந்த இடத்துல திண்டிவனம் வருது. திண்டிவனத்துடைய நார்ச்சதுக்கம், 4 ரோடு, 6 ரோடு, கும்பகோணத்துக்கு பிரிகிற ரோடு, இந்த பக்கம் அந்த பக்கம் திருவண்ணாமலைக்கு போகிற ரோடு, அப்படி ஒன்று வருது. நான் என்கிட்ட சொல்லிக்கிறேன்னா, ஏய் விசில் ஊதுறதை நிறுத்து, இந்த புல்லட்டுடைய சத்தத்தை அனுபவிப்பதை நிறுத்து அப்படின்னு சொல்கிறதில்ல. என்னறியாமல் என்னுடைய புத்தி முழிச்சுக்குது, கிளச்சை பிடிக்குது, கியரை கீழே குறைக்குது, ஸ்பீடை குறைக்குது, இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க சொல்லுது, அலர்ட் ஆகுது. இந்த அலர்ட்னஸ் புத்தியோட தன்மை. அங்கே மனசு குளிர்காற்று அனுபவிப்பதை நிறுத்தி போயிடும். புத்தி விழித்த உடனே இந்த புத்திங்கிற ஃபேக்கல்ட்டிக்கு நம்ம தீனி போடணும். அது கூர்மையாக இருக்கணும், அதனுடைய நினைவாற்றல் நல்லா இருக்கணும். அது ஒரு விஷயத்தை, ஒரு குழப்பத்தை, ஒரு ப்ராப்ளமை தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதற்கு கொடுக்கணும். அனலைஸ் பண்ணி அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் அதுக்கு வளர்த்து விடணும். இதுக்கெல்லாம் பயிற்சிகள் இருக்குது. புத்தி. கடைசியாக இன்னொரு விஷயம் இருக்குது, அகங்காரம். நான் எனக்கு இருக்கு. நான் அகங்காரம்னா கெடுதல் இல்லை. நான் தூங்கி எழறேன், தூங்கும்போது என் உடம்பு படுத்திருக்கு, மனசு ஓஞ்சு போச்சு, மனசு விழிப்பில்லை, தூங்கி போச்சு, புத்தி வேலை செய்கிறதும் நின்று போச்சு. தூங்கி எழுந்த உடனே நான் என்ன சொல்கிறேன், ஆஹா அற்புதமான தூக்கம் தூங்கினேன். தூங்கும்போது தெரியாது, ஆனால் இந்த அற்புதமான தூக்கத்தை அனுபவித்தது தான் அந்த நான்கிற உணர்வு. நான் அது மற்றவரை கிழிக்கும் போது அது கெடுதலானது. அகங்காரம், மதம் அப்படின்லாம் சொல்கிறோம். மற்றபடி நான் என்பது ஒரு சின்ன குழந்தைக்கும் உண்டு, படிக்காத ஒரு தொழிலாளிக்கு, வாட்ச்மேனுக்கும் உண்டு நான். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் வாசலில் வாட்ச்மேன் உங்களை தடுத்து நிறுத்தும் போது அவரை மரியாதை இல்லாமல் பேசி பாருங்க, அவருடைய அந்த நான் கொந்தளிக்கும். எல்லாருக்கும் இந்த நான் உண்டு. இது எனக்கு கை இருக்கிற மாதிரி நான் என்பது என்னுடைய ஒரு அந்த அகங்காரம் என்பது என்னுடைய ஒரு ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரில் ஒரு பகுதி. அந்த அகங்காரத்தை தனிய வைக்கணும், பணிய வைக்கணும். இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்டு என்ன பண்ணுது, அகங்காரத்தை தூண்டி விடுறது, ஈகோ பூஸ்டிங்கிறது. கையை ஷேக் ஹேண்ட் கொடுத்தா அப்படி இருக்க பிடிக்கணுமாம் எதிராளியோட கையை, அவனை அப்படியே போட்டு நசுக்கணுமாம். ஏய் நீ எனக்கு சபார்டினேட் அப்படின்னு தன்னுடைய கமாண்டை கேட்கக்கூடிய ஒரு அது பாசிசம். அதுதான் அங்கே சொல்கிற பழக்கம். தன்னுடைய பேர், தன்னுடைய ஃபோட்டோ, தன்னுடைய இமேஜ், தனக்கு கைத்தட்டல், இதெல்லாம் அந்த நான் தீனி போடுது அகங்காரத்திற்கு. நம்ம ஊரில் வித்யா வினயேன சாத்திய, கல்வி வளர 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 பணிவு வரணும். தமிழில் அதை சொல்கிறாங்கல்ல, பதர் அப்படியே நிமிர்ந்து நிற்கும், நல்ல நெல் விதைகள் இருக்கக்கூடிய அந்த கதிர் அப்படி பணிந்து தாழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். நம்ம இங்கே அறிவு வளர வளர நமக்கு பணிவு வேணும், அகங்காரம் கூடாது, நான் என்ற மமதை கூடாது, மற்றவரை குத்தி கொதறக்கூடிய அந்த நான் உணர்வு கூடாது.
நான் யார் தெரியுமா? யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்? எங்கிட்டே வா, அருணாச்சலத்துக்கே வா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் அந்த நானை பூஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ இந்த நாளையும் தாண்டி இது எல்லாவற்றுக்கும் ஆற்றலை கொடுக்கக்கூடியது ஆத்மா என்ற அந்த உள்ளே இருக்கிற ஜோதி. அந்த ஜோதி உள்ளே இருப்பதனால தான் இந்த விரலுக்கு ஆட்டக்கூடிய ஆற்றல் இருக்குது, இந்த மாமிச உருண்டைக்கு பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, அது சிவப்பு இது மஞ்சள் என்று பகுத்து அறியக்கூடிய ஆற்றல் இருக்குது, மனசுக்கு சிந்தனை செய்யக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கிறது, அறிவுக்கு பகுத்தறியக்கூடிய ஆற்றல் கொடுக்கிறது. இந்த எல்லா ஆற்றல்களும் அந்த உள்ள உள்ள கோரில் இருக்கிற அந்த ஆத்மான்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஜோதி, அந்த ஒளி, அதை உணரணும். அதுதான் உண்மையான நான். இதெல்லாம் நான் மேலே அணிந்து கொண்ட நான் அப்படின்னு நம்முடைய ஆன்மீகம் சொல்கிறது. இது கீதையில் 3வது அத்தியாயத்தில் இது ரொம்ப அழகாக அவர் விளக்கியிருக்கார். 42, 43 அந்த ரெண்டு ஸ்லோகங்கள் அவசியம் நாம் படிக்கணும். இந்திரியாணி பராண்யாகுர் இந்திரியேபிய பரம் மனஹ மனசஸ்து பராபுத்தி யோ புத்தேஹ பரதஸ்து சஹ அப்படின்னு சொல்கிறார். இது வந்து நான் இப்போ அதை விளக்க போகல, பட் இது இந்த நான் சொன்ன இந்த 5 லேயர், 5 அடுக்கு மாளிகை, சரீரம், மனசு, புத்தி, அகங்காரம், அந்த கடைசியில் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மா. ஒரு வெங்காயத்தை தோலை உரிச்சா மேல் தோல் சரீரம், அடுத்த தோல், அடுத்த தோல், உள்ள கடைசியாக என்ன இருக்குது? சூன்யம், ஒன்றும் கிடையாது, கண்ணுக்கு புலப்படாத அந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நம்ம மனுஷனுடைய தன்மையை பற்றி அப்படி சொல்கிறாங்க. இதை உணர்ந்து கொள்வது தான் நம்முடைய வாழ்க்கையுடைய லட்சியம், நம்முடைய வாழ்க்கையோட முயற்சி, எல்லா முயற்சிகளுடைய திசை இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து. கீதையை அதுதான் சொல்லுது. எல்லாருக்கும் நமஸ்காரம்.